Chennai velachery யைச் சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவனான Anish அவருடைய தொகுப்பை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே பல்வேறு துறைகளில் நிறைய சாதனைகளும் பண்ணியிருக்காரு. கின்னஸ் சாதனைகள், உலக சாதனைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பல்வேறு சமூக சேவையிலும் தன்னை ஈடுபடுத்தி கொள்வார். அப்படி இந்த குழந்தை தான் வந்து நிறைய தன்னுடைய பொழுதுபோக்கான நேரத்தில் நாம் வந்து சாங்ஸ் கேட்போம். இவர் பார்த்தீங்கன்னா சிலம்பம் கற்றுக்கிறது, கராத்தே கற்றுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் தனக்கு கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் கூட தான் வந்து நிறைய வரைபடங்கள் வரைஞ்சி அது வந்து நிறைய அவர் வந்து தன்னுடைய இன்ஸ்டா பேஜ்லேயும் வந்து ஃபேஸ்புக்லேயும் வந்து பதிவிடுவார். அத்தகைய குழந்தை பார்த்தீங்கன்னா தற்போது வந்து ஏற்கனவே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான நிரந்தர நடைமேடை அமைச்சு கொடுத்தார் முதலமைச்சர். அவருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அவருக்கு மணல் ஓவியமும் வரைஞ்சிருக்காரு. அது இல்லாமல் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்ததுக்காக முதலமைச்சருக்காக பார்த்தீங்கன்னா அரிசி ஓவியமும் வந்து வரைஞ்சி பதிவிட்டிருந்தார். அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. தற்போது வந்து டாக்டர் கலைஞர் அவர்களையும் மு க ஸ்டாலின் அவர்களையும் துணை முதலமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வரைஞ்சி இந்த இத்தகைய பதிவு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு சின்ன பையன் பல்வேறு துறையிலும் சாதிக்கிறாரு. கிடைக்கிற டைம்லேயும் பார்த்தீங்கன்னா தன்னை வந்து முழுமையாக வந்து தனக்கு பிடிச்சதை செஞ்சு மக்களுக்கு வந்து தெரிவிக்கிறாரு. இது வந்து இத்தகைய பையனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மோட்டிவேஷனாக இருக்குது மற்ற குழந்தைங்களுக்கும். ஸோ ஃப்ரீ ஃப்ரீ டைமில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கேம்ஸ் எல்லாம் விளையாடுற குழந்தைங்கள பார்க்குறோம். எப்பயுமே மொபைல் கையுமா இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு வரோம். அப்படி இல்லாமல் தனக்குன்னு ஒரு தனித்துவமான அடையாளத்தை இந்த குழந்தை உருவாக்கிட்டு வர்றது வந்து அனைவருடைய மத்தியிலும் ஒரு கவன ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இத்தகைய Anish மாணவனை Chennai City F M சார்பாக அனைத்து மக்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.